பொன்மான் ஒரு இருபத்தஞ்சி சவரன் நகையை சுற்றி நடக்கிற விறுவிறுப்பான கதை இது. கதைக்குள்ளே போகலாம். படத்தோட ஆரம்பத்திலேயே ப்ரூனோவை காட்டுறாங்க. அவன் ஒரு முரடன், வேலை வெட்டி இல்லை. ஆனால் தன்னோட கட்சி தான் தனக்கு உயிருன்னு கட்சிக்காக உயிரையும் கொடுக்கக்கூடிய ஒரு தொண்டன். இப்படி போகிறப்போ தன்னோட கட்சிக்காக ஊரில் உள்ள சேர்ச்சோட சண்டை வலிக்கிறான். ஸோ சேர்ச் நிர்வாகம் கட்சியில் கன்ஃபர்ம் பண்ணுது. எங்கே கட்சிக்கு இவனால் கெட்ட பேர் வந்துடுமோன்னு கொஞ்ச நாளைக்கு இவனை கட்சியிலேருந்து தள்ளி வைக்கிறாங்க. இவனோட அம்மா, இவனோட ஒரே ஒரு தங்கச்சி, இதான் அவனோட ஃபேமிலி. தங்கச்சிக்கு ஒரு வரன் வருது. பட் இருபத்தஞ்சி சவரன் போட்டால் தான் கல்யாணம்னு ஒரு நிலை. வெட்டி இல்லாத இவன் இருபத்தஞ்சி சவரனை எங்கே போய் தேடுவான்? அம்மா சொல்கிறா எப்படியாச்சும் தங்கச்சி கல்யாணத்தை பண்ணணும்னு. ஒரு நண்பன் மூலியமாக ஹீரோ ஜோசப்போட அறிமுகம் கிடைக்குது. அவர் பேர் இந்த படத்தில் அஜேஷ். அஜேஷோட வேலை என்னென்னா, இப்படி கஷ்டப்படுறவங்களுக்காக நகை கடையிலேருந்து தேவையான நகையை வாங்கி கொடுப்பாரு. ஆனால் கல்யாணம் முடிய மொய் பணத்தை திரட்டி அந்த நகைக்கான பணத்தை கொடுக்கணும். அப்படி கொடுக்க முடியாட்டி நகையை திரும்பி வாங்கிட்டு போயிடுவான். அவன்கிட்ட டீலிங். ஸோ இந்த ப்ரூனோ ஃபேமிலி எல்லாத்துக்கும் ஓகே சொல்லி நகையை வாங்கி கல்யாணத்தை பண்ணிடுறாங்க. பட் இந்த ப்ரூனோ கட்சிக்காக ஊர் பூரா சண்டை வலிச்சனால இவங்க எதிர்பார்த்த மாதிரி மொய் பணமும் வரல, கல்யாணத்துக்கு ஆக்களும் வரல. ஸோ கல்யாணம் முடிய போட்ட நகையில் அரைவாசியை அஜய் திரும்பி கேட்குறான். பட் பொண்ணு மாப்பிள்ளை ரூம்குள்ளே போயிட்டாங்க. ஃபர்ஸ்ட் நைட் முடிய வாங்கி தரேன்னு அம்மா சொல்ல இவனும் வெயிட் பண்ணுறான். பட் அப்படியே விடிஞ்சிருது. கண் முழிச்சு பார்க்கும்போது தான் தெரியுது பொண்ணு மாப்பிள்ளை வீட்டுக்கு கிளம்பி போயிட்டான்னு. காண்டாகிற அவன் உங்கள் குடும்பம் சேர்ந்து என்னோடய வயிற்றுல அடிச்சிட்டிங்களேடான்னு திட்டுறான். மாப்பிள்ளையோட ஊரங்கன்னு கேட்குறான். அங்கே போயிட்டு நகையை வாங்குறேன்னு. பட் ப்ரூனோ சொல்கிறான், அங்கெல்லாம் அவ்வளோ சீக்கிரமாக போக முடியாது, ஏன்னா அந்த ஊர் பேரே தலைவெட்டி கிராமம், அது ரொம்ப மோசமான ஊர், அங்கெல்லாம் போய் உன்னால் வாங்க முடியாதுன்னு. பட் நான் செத்தாலும் பரவாயில்ல நகையோடு தான் வருவேன்னு அந்த ஊருக்கு போகிறான். அங்கே போனால் மாப்பிள்ளையோட குடும்பம் பூரா அவங்க கண்ணே அந்த பொண்ணோட நகையில் தான் இருக்குது. ஏன்னா மாப்பிள்ளையோட ரெண்டு தங்கச்சியோட கல்யாணமும் இந்த நகையை நம்பி தான் இருக்குது. அங்கே போய் ப்ரூனோவோட தங்கச்சி ஸ்டெஃபிகிட்ட நகையை கேட்கும்போது, இந்த நகையில் தான் என் லைஃபே இருக்குது, இந்த நகையை நான் உன்னிட்ட வாங்கலை, என் அண்ணன் தான் வாங்கினா, ஸோ நீ அவனோட பார்த்துக்கன்னு சொல்லிவிட்டு அவ கிளம்பிடுறா. அன்னைக்கு நைட்டு அஜேஷும் ப்ரூனோவும் டவுனுக்கு கிளம்பி வந்து ஒரு லாட்ஜில் தங்குறாங்க. ஏன்னா இந்த நகையை எப்படியாச்சும் வாங்கிட்டு தான் போவேன்னு அஜேஷ் முடிவோடு இருக்கான். நைட்டு ப்ரூனோக்கு ஒரு கோல் வருது. அதுக்கு பிறகு அவன் சூசைட் அட்டம் பண்ணுறான். பட் அஜேஷ் அவனை காப்பாற்றிடுறான். என்ன விஷயம்னா, ப்ரூனோவை நிரந்தரமாக கட்சியிலேருந்து தூக்கிடுறாங்க. அப்புறமா லைஃப்பை வாழ்டான்னு அவனுக்கு அட்வைஸ் பண்ணிவிட்டு ப்ரூனோவோட தங்கச்சி புருஷன், அதான் மாப்பிள்ளைக்கு ஒரு கால் பண்ண சொல்கிறான். கால் பண்ணி அடுத்த நாள் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து அவனோட இறால் பண்ணையில் போய் தண்ணி அடிக்க பிளான் போடுறான். பிளான் பண்ண மாதிரியே அங்கே போய் தண்ணி அடிச்சுட்டு வேணும்னே மாப்பிள்ளையோட வம்பு இழுக்கிறான். ஸோ மாப்பிள்ளை செம்ம காண்டாயிடுறான். பட் இவன் வேணும்னே தண்ணி எடுத்த விஷயம் மாப்பிள்ளைக்கு புரிஞ்சிருது. ஸோ மாப்பிள்ளை ப்ரூனோவை கூப்பிட்டு சொல்கிறான், அடுத்த நாள் விடிய காலமாக மூணு மணிக்கு இவன் என்னை வந்து நேரில் பார்க்கணும், பார்த்து அவன் ஏன் என்னோட காண்டில் இருக்கான்னு அவன் சொல்லணும், இல்லாட்டி என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், இல்லைன்னா நான் அவனை கொலை பண்ணிடுவேன்னு மிரட்டுறான்.
அப்புறமா மாப்பிள்ளை வீட்டில் போய் ஸ்டெப்பியை மிரட்ட அவள் முழு கதையும் சொல்லிடுறா. என்ன ஆனாலும் பரவாயில்ல, எனக்கு வந்த நகையை நான் திரும்பி கொடுக்க மாட்டேன்னு மாப்பிள்ளை கண்டிப்பாக இருக்கான். அப்புறமா விடிய காலம் மூணு மணிக்கு இவனை மீட் பண்ண அஜேஷ் வரான். ரெண்டு பேருக்கும் வாக்குவாதமாக அஜேஷை கத்தியால் குத்திட்டு மாப்பிள்ளை கிளம்பிடுறான். இந்த விஷயம் வீட்டுக்கு வந்து ஸ்டெஃபிக்கு தெரிய அவ அண்ணன் ப்ரூனோக்கு சொல்லி அஜேஷை ஊர் பூரா போய் தேடுறாங்க. அவன் எங்கேயுமே கிடைக்கல. அடுத்து ஊரில் வாத்து பிடிக்கிற போட்டி நடக்குது. ரெண்டு வருஷமாக இந்த போட்டியில் மாப்பிள்ளை தான் சாம்பியன் அடிக்கிருப்பான். இந்த முறையும் அவன் சீரியஸாக ஆடிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு திரும்ப அஜேஷ் வரான். அஜேஷை பார்க்க அவன் கன்ஃபியூஸ் ஆகி டென்ஷன் ஆகி போட்டியிலேருந்து லாஸ்ட் ஆகிடுறான். அப்புறமா அவன் அஜேஷ் அடிக்க வரும்போது இவன் சொல்கிறான், என் கையால் கொடுத்த நான் அந்த நகையை என் கையாலேயே திரும்ப வாங்குவேன் இது சேலஞ்ச் பண்ணுறான். அடுத்த நாள் அவங்க ஊர் சர்ச் திருவிழா வருது. குடும்பத்தோடு கிளம்புறாங்க. அப்போது ஸ்டெஃபிக்கு நகையை போட்டு விட்டு பட் ப்ரூனோவுக்கு கொடுக்க வேண்டிய அந்த அரைவாசி நகையை மட்டும் வீட்டில் வச்சு அவன் இங்கே ஒரு வேளை எடுத்துடுவானோன்னு மாப்பிள்ளை இடுப்பில் சொருவிக்கிட்டு வரான். இதுக்கிடையில் அஜேஷ் கத்தியால் குத்தப்பட்ட போது அஜேஷ் மேலே கல்யாணமான பொண்ணுக்கு ஒரு க்ரஷ் ஆகுது. ஏன்னா அவள் மாப்பிள்ளை ஒரு முரடன், அவளுக்கு அந்த லைஃப் பிடிக்கல. இப்போது மாப்பிள்ளைடையும் அவனோட ஃப்ரெண்ட்ஸ்டையும் கண்ணு பூரா அஜேஷ் மேலேயும் ஸ்டெஃபி மேலேயும் இருக்குது. ஏன்னா அவங்க நோக்கம் பூரா நகையில். இப்படி இருக்கும்போது அவன் கண்ணில் மண்ணை தூவிட்டு அஜேஷ் மாப்பிள்ளையோட இறால் பண்ணைக்கு போயிடுறான். அங்கே வளர்க்குற இறாலை மாப்பிள்ளை குழந்த மாதிரி பார்த்துக்கிறான். ஏற்கனவே ரெண்டு பசங்க அதில் கை வச்சாங்கன்றதுக்காக அவங்கள போட்டு தாக்கிடுறான். இறால் பண்ணையிலேருந்து அஜேஷ் மாப்பிள்ளைக்கு கால் பண்ணுறான். நீ வளர்த்த இறாலில் நான் இப்போ திறந்து விட போகிறேன், அப்படி நடக்கக்கூடாதுன்னா எனக்கு உன் இடுப்பில் சொருகியிருக்கேன், எனக்கு சேர வேண்டிய என் நகை வேணும்னு கேட்குறான். சொன்ன மாதிரியே மாப்பிள்ளையும் அங்கே போய் நகையை தூக்கி எறிகிறான். எறிஞ்சிட்டு அதை எடுத்துட்டு அஜேஷ் கிளம்பும் போது அவனை விரட்டுறான். ரெண்டு பேருக்கும் சண்டை நடக்குது. இப்படியே இருக்கும்போது அஜேஷ் ஓடி போய் அங்கே இருக்க பம்ப் ரூமில் ஒளிகிறான். மாப்பிள்ளை விரட்டி வந்து அஜேஷை பிடிக்க போகிற அந்த நேரம் பார்த்து பம்பில் மாப்பிள்ளையோட கை மாட்டிடுது. ஸோ கையில் இருந்த மாப்பிள்ளையோட நகையெல்லாம் எடுத்துட்டு அஜேஷ் அங்கேருந்து கிளம்பும்போது இப்போ மாப்பிள்ளையோட நண்பர்கள் மாப்பிள்ளையை தேடி வந்துடுறாங்க. இந்த நேரம் பார்த்து இவனை ஃபாலோ பண்ண ப்ரூனோ அந்த இடத்துக்கு போய் அஜேஷ் அவங்கள்ட்ட இருந்து காப்பாற்றி அனுப்பிக்கிட்டுறான். அஜேஷ் திரும்பி போகும்போது சர்ச்சில் இவனுக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு ஸ்டெஃபி காத்துட்டுருக்கா. அப்புறம் என்ன, ரெண்டு பேரும் நகையோட ஊரை விட்டு கிளம்புறாங்க. இதோட படம் முடியுது. இந்த படத்தில் அஜேஷ் கேரக்டரோட தன்னம்பிக்கையும் அவனுக்கு தேவையானதை நோக்கி அவன் வெறி கொண்டு ஓடுறதும் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.